நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இந்த Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸ்லேருந்து வரக்கூடிய ஜாதகங்களை ஒவ்வொன்றா எடுத்து தினமும் ஒரு ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி போ எபிசோட் போட்டுட்ருக்கோம். இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த உயர்திரு pothuvudai moorthy அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம மேற்படி ஒவ்வொரு ஜாதகத்தை பார்க்கலாம் வாங்க. நீங்கள் வந்து ரொம்பவும் இன்வால்மெண்ட்டோட, அதாவது ரொம்ப அக்கறையோடு நிறைய ஜாதகங்களை அனுப்புகிறீங்க. மேற்கொண்டு இன்னும் வந்து நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்னும் மேலும் மேலும் நாங்கள் எபிசோடு நிறைய போடுவோன்றதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது ஒரு ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணலாங்க. இருபத்தி ஒம்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் பிறந்திருக்கார். ஒரு ஆண் ஜாதகர். ஆறு முப்பது மாலை மேலூர் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்கார். இவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சொந்த வீடு எப்பொழுது அமையும்? இவருடைய date of birth, time of birth, place of birth இதெல்லாம் ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது மேஷத்தில் குரு பகவான், சனி பகவான், சூரியன் மிதுனத்தில், புதன் சுக்கிரன் ராகு கடகத்தில், செவ்வாய் பகவான் கன்னியில், சந்திர பகவான் உங்களுக்கு தனுசுவில், கேது பகவான் மகரத்தில் இருக்கிறார்கள். இப்போ அவருடைய பிறப்பின் லக்னம் என்பது தனுசு லக்னம். இப்பொழுது வயதுக்கு ஏற்ற லக்னம், வளரும் லக்னம் என்று சொல்லக்கூடியது கும்ப லக்னமாக வருகிறது. இவரை பொறுத்தவரையிலையும் இந்த பூரட்டாதி அப்படின்னு பார்க்கும்பொழுது வீடு கட்டுவாரா அப்படின்னு பார்க்க பார்த்தாக்கா பூரட்டாதி ஒன்று ரெண்டு நவாம்ச புள்ளி டி நைன் ரிஷபத்தில் தான் போயிட்டுருக்கு. அப்போது வீடு இவர் கட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்கா அப்படின்னா, பன்னெண்டுக்கும் லக்னத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். லக்ன புள்ளி பூரட்டாதி குரு பகவான் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர், அவரும் மூணாம் இடத்துல இருக்கார். சனி பகவானோடு இணைஞ்சிருக்கார் குரு பகவான். இவர் கேட்குற கேள்வி அப்படின்னா சொந்த வீடு எப்பொழுது? நாலாம் இடம். இதுதான் நாலாம் இடம். நாலாம் இடத்தை தான் பார்க்கணும். இந்த நாலாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். இப்போ இந்த நாலாம் இடத்துல சூரியன் சந்திரன், செவ்வாய். இப்போ இந்த பூரட்டாதி ரெண்டு போகுதுன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது நட்சத்திர புள்ளியாக இருக்கும். அப்போது வந்து அங்கே என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா செவ்வாயினுடைய நிலையை பார்க்கும்பொழுது செவ்வாய் ஏஎல்பி லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். ஏஎல்பி லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். உயர்கல்வி படித்தவங்களுக்கு தெரியும். இந்த நாலாம் வீட்டு அதிபதி எங்கே இருக்கிறார்? சுக்கிரன் ஆறில் இருக்கார். அப்போது அவர் கடன் வாங்கி வீடு அமையக்கூடிய, வீடு கட்டக்கூடிய, வீடு வாங்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இது எப்பொழுது அப்படின்னா இப்போவே இவருக்கு அதற்கான காலம் வந்தாச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி நைன் நிகழ்காலத்தில் போகிறதால இந்த காலகட்டத்துக்குள்ளே ஒரு வீடு ஸ்டார்ட் பண்ணுவார், வீடு கட்ட ஆரம்பிச்சிடுவார். வீடு இப்போ நடக்கிறது மூணாம் மாதம், இன்னும் மூணு மாதம் இருக்க, இந்த மூணு மாதத்துக்குள்ளே ஒரு எல்லாம் வீடு அமைஞ்சு விடும் என்று சொல்லலாம். இதுபோல் உங்கள் எபிசோடு இல்லை உங்கள் பசங்க உங்கள் சொந்தக்காரங்க எபிசோடெலாம் பா ஜாதகங்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கமெண்ட் பாக்ஸில் மட்டும் போடுங்க. டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து, பேரும் போடுங்க. அதே நேரத்தில் கேள்வியை கண்டிப்பாக கேளுங்க. பொத்தாம் பொதுவாக தொழில் எப்படி இருக்கும், எங்கள் எதிர்காலம் எப்படின்லாம் கே கேட்டிங்கன்னா ரொம்ப ஆராய்ச்சி பூர்வமாக ரொம்ப டைம் எடுக்கும். கேள்வி ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கூட இருக்கலாம். கேள்வியை கேளுங்க, ஆனால் கேள்வி கேளுங்க, கண்டிப்பாக பதில் சொல்கிறோம். நன்றி. உங்கள் ஆதரவுக்கு தொடர்ந்து ஆதரவு செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.